வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டூல் தமிழா கேரளா லாட்ரி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்றைக்கி ரிசல்ட் இரநூத்தி நாற்பத்தி ஏழு நானூற்றி முப்பத்தி ஒன்பது ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டூல் தமிழா கேரளா லாட்ரி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்வர்ண கேரளம் ட்ரா நம்பர் முப்பத்தி ஆறு ட்ரா டிரா கிஷிங் பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டம் ஒரு பட்டம் மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் இப்போ ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற இன்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரிய அவங்க கூட போயிடலாம் முடிஞ்சது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ என்பது வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பென்டிங் டார்கெட்டை பார்த்துலாம் ஏ போல சைபர் வந்து முப்பத்தொரு நாள் ஏழு வந்து பதினஞ்சு நாள் ஒன்பது வந்து பதிமூணு நாள் ஆகுது ஏ போடில் ஒரு சைபர் அல்லது அஞ்சாம் நம்பர் ஒன்போது நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போல் சைபர் வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஏழு வந்து பதினேழு நாள் அஞ்சு வந்து பதினாலு நாள் ஆகுது பி போடில் ஒரு சைபர் அல்லது அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்புகள் வருது சி போட பொறுத்தவரை எட்டு வந்து நாற்பத்தி ரெண்டு நாள் ஒன்று வந்து இருபத்தி ஒரு நாள் ஆறு வந்து இருபத்தொரு நாள் மூணு வந்து பதினேழு நாள் நாலு வந்து பதினாலு நாள் ஆகுது சி போட பொறுத்தவரை ஒரு எட்டு இல்லைனா வந்து ஒரு மூணு நம்பருக்கு வாய்ப்புகள் வருது ஸோ பெண்டிங் டார்கெட்டில் இப்படி தான் மேட்ச் ஆகுது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க இது கெஸிங் மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத ஒரு டைம் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசிசி நம்பர்ஸ் பார்த்துலாம் தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூறு சைபர் ஒன்பது முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ரெண்டு முப்பது சைபர் மூணு இருபத்தி ஒன்பது இருபத்தி மூணு இருபது சைபர் ரெண்டு தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ஒம்பது அப்படிங்குமே எடுத்துருக்குறோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வர்த்தண வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்ஸிங் தான் ஸோ உங்களோட கேசிங்கும் என் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே இருக்கிற நம்பரில் முக்கியமான நம்பர் வந்து இங்கே நான் கொடுத்துருக்கேன் மை டார்கெட் சொல்லிட்டு கொடுத்துருக்கேன் தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொம்போது தொண்ணூறு சைபர் ஒன்பது ரெண்டு இருபத்தி மூணு முப்பது சைபர் மூணு ஸோ இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கறது செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இந்த கெஸிங் மட்டும்தான் நம்பளால் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் என் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க இந்த டார்கெட்டில் கொடுத்துருக்க நம்பர் கணக்கில் வந்து இதை எடுத்துக்கலாம் இல்லைனா உங்களுக்கு கணக்கு வந்து இதை எடுத்துக்கலாம் ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து எடுத்துக்கோங்க இது இதுக்குங்க மட்டும் பாருங்கள் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க எப்படின்னு ஒரு முக்கியமான விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சுருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் வந்து ஜாயின் பண்ணுன்னு சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்குற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தர் சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது ரூல்ஸ் தான் நம்ம செட் அதில் என்ன மாதிரி அந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க பண்ணிக்கலாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்க ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்க ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை நவல் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு ப்ளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும்பி மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து டெய்லியும் இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளான் ஜாயின் பண்ணுறங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்துலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒரு ஒன்பதாம் நம்பர் கிடச்சிருக்கு ஒரு மூணாம் நம்பர் கிடைச்சிருக்குது ஒன்பது மூணு தான் நம்ம படித்த கணக்கில் வருது சரிங்களா எப்படி எடுத்தாலும் நம்ம ஆல்போர்டில் ஒன்பது மூணு நம்ம வந்து ரூட்டில் ஏன்னா நேற்று அடித்த நம்பராக தான் ரெண்டு நம்பர் வருது ஓகேங்களா நேற்று இந்த ரெண்டு நம்பர் இருக்குது அந்த ரெண்டு நம்பர் தான் திரும்ப திரும்ப வருது ஒரு ஆள் அடிச்ச நம்பரே அடிப்பாங்களோ ஒன்று தெரில அது கணக்கில் இப்படி தான் வருது ஸோ அதனால் கணக்கில் என்ன வருதோ ஃபார்முலாவில் அதை நான் அப்படியே நான் கொடுத்துட்றேன் ஸோ ஒன்பது மூணு தான் எல்லா இடத்துலையுமே எனக்கு வந்துச்சு ஸோ உங்களுக்கும் இதேமாரி வந்து பார்த்தோம்னா கணக்கில் வருதாங்கிறது செக் பண்ணி பாருங்கள் இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கணக்கு நான் சொன்ன மாதிரி தான் உங்கள் கணக்கில் இதே மாதிரி அடித்தன மாதிரி அந்த ஒன்பது மூணு வந்துச்சு அப்படின்னா எடுத்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் இது தான் மட்டும்தான் நம்மளுடைய கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஸோ என்னோட கெஸிங்களும் இப்படி மேட்ச் ஆகுது உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அந்த பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நம்பரும் ஒரு சைபரும் கிடச்சிருக்குது புது நம்பராக நமக்கு கிடச்சிருக்கு ஸோ பிசியில் தான் நமக்கு மேட்ச் ஆகுது நம்ம எப்படி எடுத்தாலும் எனக்கு பிசியில் தான் கிடைச்சது ரெண்டும் சைபரும் பிசியில தான் வந்து எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆச்சு எனக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகலை ஒருவேளை உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நம்ம தில்லுக்கு துட்டு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம கொடுக்குறோம் ஸோ எப்படி எடுத்தாலும் எனக்கு பிசியில் வந்து ரெண்டு சைபர் வரதுனால ஸோ நான் பிசியிலே கொடுத்துறேன் ஓகேங்களா ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறது பார்த்து எடுத்துக்கோங்க இது கெஸ்சிங் மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸ்சிங்கும் என் கெஸ்ஸிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சு நான் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஏன்னா ஒரு கெஸ்சிங்கை மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான ஃபார்மை த்ரீ டிஜிட்டை பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்மை த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு சைபர் தொண்ணூற்றி ரெண்டு இரநூத்தி தொண்ணூறு இரநூத்தி ஒன்பது இரநூத்தி முப்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி முப்பது தொள்ளாயிரத்தி மூணு இரநூத்தி எழுவத்தி ஒன்பது சைபர் இருபத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி இருபது தொள்ளாயிரத்தி ரெண்டு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு ஸோ இது அடிஷனல் பிறகு தான் வந்து பாருங்கள் இரநூத்தி முப்பத்தி ஒன்பது நேற்றும் பிசி முப்பத்தொம்பது தான் இன்றைக்கி ஒரு பிசி முப்பத்தொம்பது வருது நான் அப்படியே கணக்கில் வர்றது அப்படின்னு கொடுத்துட்றேன் ஏன்னா ஃபார்முலாவில் எப்படி வருதோ அதேமாதிரி உங்களுக்கு நான் மேட்ச் பண்ணி கொடுத்துட்றேன் உங்களுக்கும் அடிச்ச நம்பர் கணக்கில் வந்தால் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க இல்லை உங்களுக்கு வேறு மாதிரி கெஸிங் வருது அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு மாதிரி எடுத்துக்கோங்க ஓகேங்களா ஏன்னா எனக்கு சைபர் ரெண்டும் வருது அடித்த நம்பர் ஒன்பது மூணும் வருது அதை மேட்ச் பண்ணி தான் இதில் நான் மேட்ச் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு வந்து ஒன்பது மூணு வரல அப்படின்னா சைபர் ரெண்டும் மட்டும் எடுத்து நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க ஸோ இதுதான் ஃபார்முலா மெத்தேடு ஸோ இது வந்து கெஸிங் தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஸோ உங்களோட கெஸியும் ஏன் கெஸியும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி எடுத்துக்கோங்க இல்லை ஒரு பிசி பாஸ் எல்லாம் பாஸ் ஆகலாம் இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருங்க பாருங்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நார்ஃபீல் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போட்டுக்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறேன் உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ